காசில இருந்து சிவலிங்கம் கொண்டு வந்து இங்க ஸ்பெஷல் பூஜா ஆரத்தி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண. Hi all, welcome to Namma Tamil Vibes. இன்னைக்கு எங்க இருக்கோம்னா குருவாயூரப்பன் டெம்பிள்ல இங்க ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்பெஷல் ஈவெண்ட் நடக்குது. காசில இருந்து சிவலிங்கம் கொண்டு வந்து இங்க ஸ்பெஷல் பூஜா ஆரத்தி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்றாங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு தான் நான் என் ஃப்ரெண்டோட வந்திருக்கேன். இது வந்து பேக்ல இருக்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்க். இங்க ஸ்பெஷலா ஏதாவது ஆரத்தியில அர்ச்சனால பார்ட்டிசிபேட் பண்ணோம்னா அது பெய்டு. நம்ம ஒவ்வொரு அர்ச்சனாக்கும் தகுந்த மாதிரி அவங்க எவ்வளோன்னு அதுல போட்டிருக்காங்க, நம்ம இங்க பே பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். பட் இந்த காஷி லிங்கத்தை விசிட் பண்றதும் அந்த அன்னபூர்ணா ஐடலை பாக்குறதும் அது ஃப்ரீ ஈவெண்ட். பட் அதுக்குமே ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ண சொல்றாங்க. அதிகம் கூட்டம் வந்தா மேனேஜ் பண்றதுக்காக மட்டும்தான் இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன். கோயில் அந்த சைடு இருந்தாலும் அவங்க இந்த சைடு தான் தனியா அந்த இதை பெர்ஃபார்ம் பண்றாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம், என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். சூப்பரா ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்கங்க. அவ்வளோ ஆர்கனைசர்ஸ் வாலண்டியர்ஸ் இருக்காங்க. இங்க செப்பரேட்டா ஷூஸ் எல்லாம் விட்டுட்டு நம்ம உள்ள அந்த ஈவெண்ட்டுக்குள்ள போறதுக்கு வச்சிருக்காங்க. ஜென்ரலா இதுதான் குருவாயூரப்பனோட கேன்டீன். பட் இந்த ஈவெண்ட்டுக்காக தனியாவே வச்சிருக்காங்க. ஸோ இந்த டென்ட்டுக்குள்ள தான் அந்த ஈவெண்ட் நடக்குது. முன்னாடியே ஒரு டெம்பரரியா ஒரு விநாயகர் சிலை மட்டும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வெளியூர்ல இருக்கும் போது கிடைக்கிறது கஷ்டம்தான். பட் இது ஒன்ஸ் இன் லைஃப் டைம் ஈவெண்ட்ன்ற மாதிரி தான். காசி சிவலிங்கத்தை பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நமக்கு எப்போ கிடைக்கும்?
अवीरं च गुलालं चाचो वा चन्दनमेव च अवीरेणातिमोदिर्वां मे सदा शिवः।
நாங்க உள்ள வந்துட்டோம். இப்ப அபிஷேகம் முடிஞ்சு ஏதோ திரை போட்டிருக்காங்க, சாமி அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த காஷி டெம்பிள்ல பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கிறதுக்கே ரொம்ப டிவைன்ஃபுல்லா இருக்கு. இது ஒரு two days event, Saturday Sunday ஃபுல்லா நடந்தது. அந்த ப்ரீஸ்ட் எல்லாம் காசில இருந்தே வந்திருக்காங்க. நாங்க உள்ள இதுல என்டர் ஆனோடனே ரெண்டு சைடும் உட்காரத்துக்கு நிறைய ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. கீழே உட்கார முடிஞ்சவங்க கீழே உட்காந்துக்கலாம், உட்கார முடியாத பெரியவங்களுக்கு எல்லாம் இங்க சைட்ல சேர்ஸ் போட்டிருந்தாங்க. நிறைய இந்தியால இருந்து வந்த பேரண்ட்ஸ் எல்லாமும் இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறாங்க. ஆரத்தி காட்டுறாங்க.
இந்த பிரீஸ்ட் எல்லாம் காசில இருந்து வந்திருக்காங்க இந்த ஈவெண்ட்டுக்காக. இந்த லிங்கத்தையும்
हस्तप्रक्षालनं त्वमेव माता च पिता त्वमेव त्वमेव देवा नमः पार्वती पतये हर हर महादेव।
கொண்டு வந்துட்டு
नर्मदे हर। काल हर कंटक हर दुख हर दारिद्र्य हर बाबा विश्व का कल्याण कर। शंख मध्ये स्थितं तोयं द्रावितं देवतोपरि अंग
எவ்வளவு வாலண்டியர்ஸ் இருக்காங்க. இந்த டேக் போட்டிருக்கவங்க எல்லாம் வாலண்டியர்ஸ். இது வந்து தமிழ் மட்டும் இல்ல, Indians all over New Jersey, வெளி ஸ்டேட்ல இருந்தெல்லாம் கூட வந்திருக்காங்க. இந்த சிவலிங்கம் காசில இருந்து கொண்டு வந்திருக்க இந்த சிவலிங்கத்தை பாக்கிறதுக்காக ஆர்கனைசர் சூப்பரா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க இவ்வளவு கூட்டத்தையும். காலையில ஆறரை மணில இருந்து ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் பூஜைகள் நிறைய நடக்குது.
काम करने वाले, विभिन्न संप्रदायों से अपना संबंध रखने वाले, लेकिन आज सब एकीभूत होकर के इस देवाधिदेव महादेव के दो दिवसीय पूजन अनुष्ठान में सम्मिलित।
ஆரத்தி முடிஞ்சோடனே ஆரத்தி தீபம் காட்டினதுக்கு அப்புறம் அவங்க கங்கா தீர்த்தம் வந்து கூட்டத்துல இருக்கவங்க எல்லாரும் மேலையும் தெளிச்சாங்க. அது வரைக்கும் எங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க, யாரும் எந்திரிக்காம இருங்க, நாங்க எல்லாத்துக்கும் கங்கா தீர்த்தம் தெளிக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்பதான் நாங்க தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நாங்க அன்னதானத்துக்கு தான் போக போறோம். வாங்க போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இது வந்து வீகன் அன்னதானம்ன்ற மாதிரி சொன்னாங்க. போய் பார்க்கலாம் என்ன கொடுக்குறாங்கன்ட்டு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எக்கச்சக்க பேர் வாலண்டியர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இது ஒரு வாலண்டியரிங் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். இங்க ஜென்ரலாவே கோயில்ல, சர்ச்ல எல்லாத்துலயுமே வீக்கெண்ட்ஸ்ல school students, college students volunteer பண்ணுவாங்க. பிரசாதம் ஹாலுக்கு இங்க ஒரு லைன் நிக்குது. ஸோ சர்வ் பண்ணிட்டு இங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நிறைய இடம் வச்சிருக்காங்க. செம்ம ஆர்கனைசிங் தான். பீப்புள் எவ்வளோ பேர் வாலண்டியர் பண்ணி இந்த மாதிரி இந்திய இந்தியன் ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்றாங்க.
We get double act here also. We'll do double act.
That's a clean plate. It's just Let me hold it for you, okay, Ahan? Let me hold it for you.
So ஒரு பஜ்ஜி, புலாவ் மாதிரி ஒன்று, பொரியல், கர்ட் ரைஸ், சப்பாத்திக்கு குரு குருமா மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. பாயசம் ஸ்வீட்டுக்கு வச்சிருக்காங்க. இது வந்து curd rice, but vegan curd ரைஸ்ன்னு சொன்னாங்க. இந்த அன்னதானமே வீகன் அன்னதானம், வீகன் போஜ சலான்.
வேணுங்கிறவங்க ஃபுட்டை வந்து வீட்டுக்கும் எடுத்துட்டு போகலாம். ஸோ வராதவங்களுக்கு பார்சல் எடுத்துட்டு போறாங்க பிரசாதத்தை. அப்படியே அங்க காஷி சிவலிங்கா தரிசனத்தை முடிச்சுட்டு கோயிலையும் போயிட்டு போயிடலான்னு வரோம். இந்த ஈவெண்ட்ல இத்தனை ஆர்த்தி நடக்குது. சாட்டர்டே சண்டேலெல்லாம் சிக்ஸ் ஏஎம் மங்கள ஆர்த்தியில ஆரம்பிச்சு போகார்த்தி, நாங்க வந்தது போகார்த்தி. ஈவினிங் செவன் தேர்ட்டி கங்கா ஆர்த்தி. கங்கா ஆர்த்தி வந்து இங்க வெளியே தான் நடக்குன்ற மாதிரி போட்டிருக்காங்க. பட் இன்னைக்கு வெதரும் ரொம்ப மோசமா இருக்கு. இங்க வந்து சிவியர் ரெயின் அலர்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்டார்ம் அலர்ட்டு.
இது வந்து ஈவினிங்கில் கங்கா ஆரத்தி நடந்ததில்ல, அதோட ஒரு ஸ்னிப்பட் தான். நான் இதுக்கு போக முடியல. பட் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க சாட்டர்டே நைட்டு இந்த கங்கா ஆரத்திக்கு போயிருந்தாங்க போல இருக்குது. அவங்க அனுப்பின வீடியோ தான் இது. கலைக்கு ரொம்ப thanks இந்த வீடியோ ஷேர் பண்ணதுக்கு. இந்த ஃபவுண்டைன் வந்து கோயிலுக்கு முன்னாடியே இருக்கும். அந்த ஃபவுண்டைனில் தான் இந்த கங்கா ஆரத்தி பெர்ஃபார்ம் பண்ணாங்க போல இருக்குது. அன்றைக்கி ரொம்ப அதிகமான கூட்டம்னு சொன்னாங்க. நாங்கள் போன அன்றைக்கி கொஞ்சம் ஆவரேஜாக இருந்துச்சு due to the weather condition the next day Sunday morning.
இவங்க இங்க ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. இதுல நிறைய சிவலிங்கம், நந்தி இதெல்லாம் சேல்ல இருக்கு. Not sure everyday இருக்குமான்ட்டு. பட் இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் ஈவெண்ட்காக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். With this we have come to the end of this video. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடந்ததுன்னா உங்க பக்கத்துல இருக்க டெம்பிள்ஸ்ல மிஸ் பண்ணாம போங்க. இது வந்து once in a lifetime event. நமக்கு வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அடிக்கடி இந்தியா போகும்போது நம்மளால போக முடியாது. பட் இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரேரான ஈவெண்ட்டு. எனக்கு இந்த ஈவெண்ட் ரொம்ப பிடிச்சது. நான் என் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப என்ஜாய் பண்ணினேன். நல்ல சூப்பரான தர்ஷன், சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது. இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்க. Thank you, thanks for your support.